அடுத்ததாக சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சரித்திரத்தை பார்க்கலாம்.
وَلَقَدْ كَذَّبَ أَصْحَابُ الْحِجْرِ الْمُرْسَلِينَ.
இவ்வாறே சமூத் கூட்டத்தவரான மலைப்பாறை வாசிகளும் நம் தூதர்களை பொய்யாக்கி கொண்டிருந்தனர். அல் ஹிஜிர் அப்படின்னா மலைப்பாறைகள் என்று அர்த்தம். அவங்க மலைப்பாறைகளில் மலைகளை குடைஞ்சி வசிப்பவர்களாக இருந்தாங்க. சாலிட் ராக் அப்படிங்கிற இந்த மலைப்பாங்கான மலை சார்ந்த பிரதேசங்களில் தான் அவங்க வாழ்ந்தாங்க.
وَآتَيْنَاهُمْ آيَاتِنَا فَكَانُوا عَنْهَا مُعْرِضِينَ.
அவர்களுக்கு நாம் அத்தாட்சிகளை கொடுத்தோம். அவர்கள் அவற்றை புறக்கணித்தவர்களாகவே இருந்தார்கள்.
وَكَانُوا يَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا آمِنِينَ.
அச்சமில்லாமல் பாதுகாப்பாக வாழலாம் என்று கருதி அவர்கள் மலைகளை குடைந்து வீடுகளாக அமைத்து கொண்டார்கள். அவர்கள் பாதுகாப்பாக வாழ்கிறதுக்காக வேண்டி மலைகளை குடைஞ்சி வீடுகளாக அமைச்சு கொண்டாங்க. ஆமினீன். இமாம் இப்னு ஜவுசி அவர்கள் அவர்களுடைய தஃப்சீரில் ஆமினீன் என்ற சொல்லுக்கு ஒரு சில விளக்கங்களை வழங்கிக்கிறாங்க. அதுக்கு ஒரு கருத்து, அவங்க அல்லாஹுடைய தண்டனைகளை விட்டும் பயந்து அல்லாஹுடைய தண்டனைகளில் இருந்தும் பாதுகாப்பாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவங்க மலைகளை வீடுகளாக அமைச்சு கொண்டாங்க. இன்னொரு விளக்கம் கொடுக்கப்படுது, இப்படி அமைச்சு வாழ்கிறதானது அவங்கள எந்த ஒரு விதத்திலையுமே அது பாதிக்காத விதத்தில் அமைஞ்சிருக்கும். அவங்க அது எந்த ஒரு முறையிலையுமே அது அழியாத நிரந்தரமான ஒரு கட்டமைப்பாக அது காணப்படும் அப்படிங்கிறதுக்காக அவங்க அப்படி வாழ்ந்தாங்க. கற்பனை செஞ்சு பாருங்கள், இந்த பள்ளி வாயிலோட அளவுக்கு ஒரு கற்பாறை ஒன்று உங்களுக்கு இருந்துச்சுன்னு சொன்னால் அதை நீங்கள் குடைஞ்சி ஒரு வீடு அமைச்சு கொள்கிறீங்க. சாலிஹ் நபியுடைய சமுதாயத்தினர்கள் செங்கற்களால் வீடு கட்டலை, மாற்றமாக அவங்க மலைகளை குடைஞ்சி அவங்க தங்களுடைய வீடுகளை அமைச்சு கொண்டாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், அத்துத்ரகூன ஃபீமா ஹாஹுனா ஆமினீன். அப்படியான இடங்களில் நீங்கள் வாழ்கிறது உங்களுக்கு பாதுகாப்புன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? நீங்கள் ஒரு மலையை குடைஞ்சி ஒரு வீடு அமைச்சு கொண்டீங்கன்னா அந்த இடத்துல எது வந்து அழிக்கக்கூடிய இடம்? பூமி அதிர்ச்சி அந்த இடத்த அழிக்காது, காற்று அதனை ஒன்றுமே செய்யாது, சூறாவளி காற்றோ அல்லது புயல் காற்றோ எதுவுமே ஒன்றுமே செய்யாது. Because நீங்கள் ஒரு மலையில், ஒரு மலைப்பாங்கான இடத்துல அதுக்குள்ளே வீடு அமைச்சு அமைச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. அதனால தான் அவங்க நினைச்சாங்க இதில் பாதுகாப்பாக நிம்மதியாக வாழலாம் அப்படின்னு. வானத்திலிருந்து பெய்யக்கூடிய மழை, அதனால் ஏற்படக்கூடிய வெள்ளம், இதெல்லாம் எதுவுமே அவங்கள ஒன்றுமே பண்ணாது. Because அவங்க ஒரு மலையில், உயரமான இடத்துல மலைகளை வீடுகளாக குடைஞ்சி அமைச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்களுக்கு இந்த பாதுகாப்புங்கிறது உத்தரவாதம் அளிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருந்துச்சு.
100% அவங்க உறுதியாக நம்பினாங்க, அவங்கள எதுவுமே அழிக்காது அப்படின்னு சொல்லி. அதனால தான் அல்லாஹ் கேட்குறான், ஆமினீன், நீங்கள் இந்த இடத்துல நிம்மதியாக பாதுகாப்பாக வாழலாம் என்று நினைக்கிறீங்களா? ஒரு மனிதன் இந்த பூமியில் எந்த இடத்துல வாழ்ந்தாலும் அவனால் நிம்மதியாக வாழ முடியாது. மாற்றமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய தண்டனைகளை நாம் நினைச்சி நம்மளோட வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
أَفَأَمِنُوا مَكْرَ اللَّهِ ۚ فَلَا يَأْمَنُ مَكْرَ اللَّهِ إِلَّا الْقَوْمُ الْخَاسِرُونَ.
அல்லாஹ்வின் சூழ்ச்சியிலிருந்து அவர்கள் அச்சம் தீர்ந்து விட்டார்களா? நஷ்டவாளிகளான மக்களை தவிர வேறு எவரும் அல்லாஹ்வின் சூழ்ச்சியிலிருந்து அச்சம் தீர்ந்து இருக்க மாட்டார்கள். நீங்கள் சேஃபாக இருக்கிறேன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் தான் ஒரு லூசர், நீங்கள் தான் ஒரு நஷ்டவாளி. ஒரு மூமின் எப்போவுமே அல்லாஹ்வை பயப்படுவான். அல்லாஹுடைய பயம் ஒரு மூமினுக்கு எப்போவுமே இருக்கும். அதனால தான் நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு சொன்னார்,
أَتُتْرَكُونَ فِي مَا هَاهُنَا آمِنِينَ.
இங்குள்ள சுகபோகத்தில் நீங்கள் அச்சம் தீர்ந்தவர்களாக விட்டு வைக்கப்படுவீர்களா?
فِي جَنَّاتٍ وَعُيُونٍ.
தோட்டங்களிலும் நீரூற்றுகளிலும்
وَزُرُوعٍ وَنَخْلٍ طَلْعُهَا هَضِيمٌ.
வேளாண்மைகளிலும் மிருதுவான குலைகளையுடைய பேரீச்ச மரங்களிலும்
وَتَنْحِتُونَ مِنَ الْجِبَالِ بُيُوتًا فَارِهِينَ.
நீங்கள் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்துக் கொள்கிறீர்களே,
فَاتَّقُوا اللَّهَ وَأَطِيعُونِ.
இவற்றிலெல்லாம் அச்சம் தீர்ந்தவர்களாக விட்டு வைக்கப்படுவீர்களா? அவங்கள்ட்ட ஒரு முக்கியமான ஒரு ஸ்கில் இருந்துச்சு, அதுதான் ஆர்கிடெக்ட். அவங்க உண்மையிலேயே கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது வீடுகளை கட்டமைக்கிறதுல, வீடுகளை உருவாக்குறதுல அவங்க மிகவும் சிறந்தவர்களாக இருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
وَاذْكُرُوا إِذْ جَعَلَكُمْ خُلَفَاءَ مِن بَعْدِ عَادٍ وَبَوَّأَكُمْ فِي الْأَرْضِ تَتَّخِذُونَ مِن سُهُولِهَا قُصُورًا وَتَنْحِتُونَ الْجِبَالَ بُيُوتًا فَاذْكُرُوا آلَاءَ اللَّهِ وَلَا تَعْثَوْا فِي الْأَرْضِ مُفْسِدِينَ.
இன்னும் நினைவு கூறுங்கள், ஆது கூட்டத்தாருக்கு பின் உங்களை பூமியில் பின்தோன்றல்களாக்கி வைத்தான். பூமியில் உங்களை வசிக்கச் செய்தான். அதன் சமவெளிகளில் நீங்கள் மாளிகைகளை கட்டியும் மலைகளை குடைந்து வீடுகளை அமைத்தும் கொள்கிறீர்கள். ஆகவே நீங்கள் அல்லாஹ்வின் இந்த அருட்கொடைகளை நினைவு கூறுங்கள். பூமியில் குழப்பம் செய்பவர்களாக கெட்டு அலையாதீர்கள் என்றும் கூறினார். ஆனால் உண்மையிலேயே அவங்க ஒரு வழிகட்ட சமுதாயமாக, கரப்டான ஒரு சமுதாயமாக இருந்தாங்க. நபி சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார், வலா தஅஸூ ஃபில் அர்லி முஃப்ஸிதீன், நீங்கள் பூமியில் குழப்பம் விளைவிக்க வானா, குழப்பம் விளைவிக்க வேண்டாம் என்று சாலிஹ் நபி கூறினார். சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சமூகத்துக்கு சொன்ன செய்தி என்ன தெரியுமா? அல்லாஹ் தஆலா சொல்கிறான்,
يَا بَنِي آدَمَ إِمَّا يَأْتِيَنَّكُمْ رُسُلٌ مِّنكُمْ يَقُصُّونَ عَلَيْكُمْ آيَاتِي فَمَنِ اتَّقَىٰ وَأَصْلَحَ فَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ.
என்னுடைய சமூகத்தாரே, அல்லாஹ்வையே வணங்குங்கள், அவனன்றி உங்களுக்கு வேறு நாயன் இல்லை. ஹூத் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன, நூஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன அதே செய்தி தான். அதை சொல்லிட்டு மற்ற நபிமார்கள் என்ன சொன்னாங்களோ அதே தான் சாலிஹ் நபியும் சொன்னார். வஸ்தக்ஃபிரு, இஸ்திக்ஃபார். ஒவ்வொரு நபியும் அவங்களோட சமூகத்துக்கு இஸ்திக்ஃபார் செய்யுங்கன்னு தான் சொன்னாங்க. இதுதான் சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாவாவாக இருந்தது. சரி, இதுக்கென்ன அவங்களுடைய பதில், அவங்களுடைய ரெஸ்பான்ஸ் என்னவாக இருந்தது? சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்தவரையில் அவர் ஒரு இளமையான ஒரு மனிதர், யங் மேன். அதே சமயத்தில் அவர் ஒரு இன்டெலிஜென்ட்டான ஒருத்தராக, புத்தி கூர்மையுள்ள ஒரு இளைஞனாக இருந்தார். அவர் உண்மையிலேயே ஒரு கண்ணியமான குடும்பத்திலிருந்து வந்த ஒருத்தராக இருந்தார். சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஹை கிளாஸ்லேருந்து, ஒரு பெரிய இடத்துலேருந்து வந்த ஒரு நபியாக, ஒரு மனிதராக அவர் இருந்தார். சாலிஹத்தான் அவங்களுடைய சமூகத்தை தலைவராக மாறுறதுக்கு அவங்க ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருந்தாங்க. அவர் இளைஞனாக இருக்கிறாரு. பிற்காலத்தில் வளர்ந்து அந்த சமூகத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு தலைவராக அவரை ப்ரிப்பேர் பண்ணி கொண்டிருந்தாங்க அந்த சமூகத்து மக்கள். அதனால தான் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத் அவங்க மீது மக்கள் அதிகமான எதிர்பார்ப்புகள் வச்சுருந்தாங்க. அப்படி இருக்கக்குள்ள சடன்லி திடீரென்று சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய இறை செய்தியை கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறாரு. அதுக்கு பிறகு என்ன நடந்துச்சு?
قَالُوا يَا صَالِحُ قَدْ كُنتَ فِينَا مَرْجُوًّا قَبْلَ هَٰذَا أَتَنْهَانَا أَن نَّعْبُدَ مَا يَعْبُدُ آبَاؤُنَا وَإِنَّنَا لَفِي شَكٍّ مِّمَّا تَدْعُونَا إِلَيْهِ مُرِيبٍ.
அவர்கள் சொன்னார்கள், சாலிஹே, இதற்கு முன்னரெல்லாம் நீர் எங்களிடையே நம்பிக்கைக்குரியவராக இருந்தீர். எங்களுடைய மூதாதையர்கள் எதை வணங்கினார்களோ அதை வணங்குவதை விட்டு எங்களை விலக்குகின்றீர்களா? மேலும் நீர் எங்களை எதன் பக்கம் அழைக்கிறீரோ அதை பற்றி நிச்சயமாக நாங்கள் பெரும் சந்தேகத்தில் இருக்கிறோம் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். சமூகத்தில் இருக்கிற மக்களை பொறுத்தவரையில் அவங்களுடைய தந்தைமார்கள், அவங்களுடைய ஃபாதர்ஸ் என்னத்தை வணங்கினாங்களோ அதை விட்டும் வேறொன்றை வணங்குறதுக்கு, அதை விட்டும் நேரான வழியின் பக்கம் போகிறதுக்கு மக்கள் விரும்புகிறாங்க இல்லை. தக்லீத், கண்மூடித்தனமாக பின்பற்ற. நாங்கள் மாறுறதுக்காக வேண்டி முயற்சி செய்யணும். நம்மளை சுற்றி இருக்கிற மக்களை எடுத்து பாருங்கள். உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு நாட்டைனாலும் உதாரணமாக எடுத்து பார்த்தா ஒரு அட்வான்ஸ் நேஷனாக கருதப்படுற ஒரு ஜப்பானையோ அல்லது யுனைடெட் நேஷன்ஸையோ ஒரு உதாரணமாக நாம் இப்போ எடுத்து பார்க்கலாம். இப்போ இருக்கக்கூடிய யுனைடெட் ஸ்டேட்ஸுக்கும் 100 வருஷத்துக்கோ அல்லது 200 வருஷத்துக்கோ முன்னுக்கு இருக்கிற ஒரு யுனைடெட் ஸ்டேட்ஸுக்குமான வித்தியாசத்தை எடுத்து பாருங்கள். அல்லது இப்போ இருக்கிற ஜப்பானுக்கும் அதே மாதிரி 100 வருஷங்கள் 200 வருஷங்களுக்கு முன்னால் இருக்கிற அந்த ஜப்பானுக்கும் இடையிலான வித்தியாசத்தை எடுத்து பார்த்தா மிகப்பெரிய ஒரு வித்தியாசம், மிகப்பெரிய ஒரு மாற்றம். தொழில்நுட்பமாக இருக்கலாம், விஞ்ஞானமாக இருக்கலாம், எல்லாத்துலேயுமே முன்னேற்றம். மக்களோட வாழ்வமைப்பு எடுத்து பாருங்கள், மக்களோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை எடுத்து பாருங்கள். மக்கள் நடந்து கொள்கிற பேசுகிற விதமாக இருக்கலாம், யோசிக்கிற விதமாக இருக்கலாம், மக்கள் நடந்து கொள்கிற விதமாக இருக்கலாம், எல்லாத்தையும் ஒப்பிட்டு பாருங்கள். அனைத்திலேயும் முன்னேற்றம், அட்வான்ஸ்மெண்ட். மேத்ஸில் ப்ரொஃபஸர்ஸ், ஃபிசிக்ஸில் ப்ரொஃபஸர்ஸ் இருக்கிறாங்க, எக்கனாமிக்கில், என்ஜினியரிங்கில், மெடிசின்லேருந்து எல்லா துறைகள்லையும் எக்ஸ்பர்ட்ஸ் இருக்கிறாங்க. இன்றைய நாளையும் அதே போல் 100 வருஷம் 200 வருஷத்துக்கு முன்னால் இருக்கிற அந்த காலத்தையும் ஒப்பிட்டு பார்க்குற நேரத்தில் ஒரு பெரிய ஒரு பிக் டிஃப்ரென்ஸ் இருக்குது. Because மக்கள் அதிகமாக படிக்கிறாங்க, they learn a lot. இப்படி எல்லா துறைகள்லையுமே மாற்றம் இருக்குது, பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குது. ஆனால் மதத்தை தவிர, ரிலீஜனை தவிர, ரிலீஜன் முன்னர் எப்படி இருந்துச்சோ இப்பையும் அதே போல தான் இருக்குது. உதாரணமாக ஒரு பிஹெச்டி ஹோல்டராக இருப்பார், மேத்ஸில் கணிதத்தில் ஒரு பிஹெச்டி முடித்த ஒருத்தராக இருப்பார். உலகத்திலே இருக்கக்கூடிய மோஸ்ட் அட்வான்ஸ்டான ஒரு லேபில் வேலை செய்யக்கூடிய, காலையில் 8லேருந்து பின்னரம் 5 மணி வரைக்கும் ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு மோஸ்ட் எஜுகேட்டட் பர்சன். அவரை பொறுத்தவரையில் அவர் ஒரு லாஜிக்ஸோட நம்பர்ஸோட லேபில் வேலை பார்ப்பார். ஆனால் வேலை பார்த்ததுக்கு அப்புறமா வீட்டுக்கு போன பிறகு இரவையில் ஒரு பசுமாட்டையோ அல்லது வேறொரு சிலையையோ வணங்கி கொண்டிருப்பார்.
ரிலிஜன், இந்த மதத்தை பொறுத்தவரையில் ஷைத்தான் ஒருபோதும் மக்களை மாறுறதுக்காக வேண்டி விட மாட்டான். மதங்கள் விடயத்தில் ஷைத்தான் ஒருபோதும் இந்த மாற்றத்தை உண்டாக்க மாட்டான்.
بَلْ قَالُوا إِنَّا وَجَدْنَا آبَاءَنَا عَلَىٰ أُمَّةٍ وَإِنَّا عَلَىٰ آثَارِهِم مُّهْتَدُونَ.
அவர்கள் சொன்னார்கள், அப்படியல்ல, நிச்சயமாக நாங்கள் எங்களுடைய மூதாதையர்களை ஒரு மார்க்கத்தில் கண்டோம். நிச்சயமாக நாங்கள் அவர்களுடைய அடிச்சுவடுகளையே பின்பற்றுவோம். இது ஒரு நோய், இது ஒரு இல்னஸ். சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுடைய சமூகத்தை பொறுத்தவரையில் அவங்களோட சமூகத்துக்கு சாலிஹை தெரியும், அவருடைய குவாலிட்டிஸ், அவருடைய பண்புகளை தெரியும். அந்த சமூகத்துடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், பொறுப்புகளை சுமக்கக்கூடிய ஒரு லீடர்ஸாக அவரை அவங்க கண்டாங்க. இருந்தாலும் சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க சொன்ன இஸ்லாத்தை அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியலை. நாங்கள் எங்களுடைய மனசை, எங்களுடைய மைண்டை நாங்கள் மாற்றிக்கொள்ள மாட்டோம். நாங்கள் இப்போ உங்களை சந்தேகப்படுறோம். ஆரம்பத்தில் நாங்கள் உங்களை நம்பினோம், ஆனால் நீங்கள் இப்போ ஒரு முஸ்லீம்னு சொல்கிறீங்க, ஸோ நான் உங்களை நம்ப மாட்டோம், நாங்களும் உங்களை டவுட், சந்தேகப்படுறோம் அப்படின்னு சொன்னாங்க.
قَالُوا إِنَّمَا أَنتَ مِنَ الْمُسَحَّرِينَ.
பிறகு அவர் சூனியம் செய்கிறதாக அவர் மீது குற்றம் சுமத்தினாங்க. அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக நீர் மிகுதம் சூனியம் செய்யப்பட்டவராக இருக்கின்றீர்.
مَا أَنتَ إِلَّا بَشَرٌ مِّثْلُنَا فَأْتِ بِآيَةٍ إِن كُنتَ مِنَ الصَّادِقِينَ.
நீங்களும் எங்களை போன்ற ஒரு மனிதரையன்றி வேறில்லை. எனவே நீர் உண்மை சொல்பவராக இருந்தால் ஓர் அத்தாட்சியை கொண்டு வாருங்கள் என்று கூறினார்கள். அவங்க சொன்னாங்க, அவங்களுக்கு ஒரு அத்தாட்சி வேண்டும் அப்படின்ட்டு அவங்க கேட்டாங்க. சரி, அப்படின்ட்டு அவங்களுக்கு என்ன அத்தாட்சி வேண்டும்? அவங்களுக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டுச்சு. சமூத் கூட்டத்துக்கு ஆப்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டிருந்துச்சு, உங்களுக்கு என்ன அத்தாட்சி வேண்டும். இது வந்து வேறு சமூகங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கல, குறிப்பிட்ட இந்த சமூகத்துக்கு மட்டும்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவங்களுக்கு என்ன அத்தாட்சி வேணும் அப்படின்னு கேட்டான். அவங்களுக்குரிய அந்த அத்தாட்சியை, அந்த அதிசயத்தை, அற்புதத்தை அவங்களே கேட்டு பெற்றுக்கொள்ள முடியுமாக இருக்கும். அதனால தான் சாலேஹ் கேட்டார், உங்களுக்கு என்ன வேண்டும்? எங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய ஒரு கற்பாறையிலிருந்து அதிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு உயிருள்ள ஒட்டகம் எங்களுக்கு வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. ஒரு கற்பாறையிலிருந்து ஒரு உயிருள்ள ஒட்டகம் வரணும் அப்படின்னு சொன்னாங்க. சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்ட கேட்டார். அந்த இடத்துல அற்புதம் நடந்துச்சு, ஒரு மிராக்கிள் நடந்துச்சு.
அல்லாஹுடைய நாட்டத்தினால ஒரு உயிரற்ற பொருளிலிருந்து ஒரு உயிருள்ள பொருள் வெளிவந்துச்சு. அல்லாஹ் பொறுத்தவரையில் ஒரு உயிருள்ள பொருளை ஒரு செல்லிலிருந்தும் படைக்கலும், ஒரு உயிரற்ற ஒரு கல்லிலிருந்தும் படைக்கலும். ஆனால் அது அல்லாஹ் பொறுத்தவரையில் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அது நம்மளை பொறுத்தவரையில் தான் அது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். ஆனால் அல்லாஹ் பொறுத்தவரையில் குன் ஃபய குன், அல்லாஹ் ஒரு விஷயத்தை பார்த்து ஆகுக என்று அப்படின்னு சொன்னானண்டா அது உடனே ஆகிரும். அதுதான் அல்லாஹுடைய சக்தி. அந்த சமூகம் பார்த்து கொண்டிருக்கும் போதே அந்த கற்பாறையிலிருந்து ஒரு பெரியதொரு ஒட்டகம், ஒரு பெண் ஒட்டகம் வெளிவந்தது. அது வந்து ஏனைய ஒட்டகங்களோட அளவில் இருக்கல, அது ஒரு பெரிய ஹியூஜ், ஒரு பெரிய ஒரு ஒட்டகமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு சையதுனா சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் ஒரு உடன்படிக்கை செஞ்சார். நீங்கள் எல்லாரும் ஒரு நாளைக்கு தண்ணி குடித்தா மற்ற நாள் நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது, இந்த கமல், இந்த ஒட்டகம் தண்ணி குடிக்கிறதுக்காக வேண்டி நீங்கள் குடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட் செஞ்சார். இன்றைக்கு நீங்கள் தண்ணி குடித்தா நாளைக்கு இந்த ஒட்டகம் தான் தண்ணி குடிக்கணும் அப்படின்னு ஒரு உடன்படிக்கை செஞ்சார்.
قَالَ هَٰذِهِ نَاقَةٌ لَّهَا شِرْبٌ وَلَكُمْ شِرْبُ يَوْمٍ مَّعْلُومٍ.
அவர் சொன்னார், இதோ அத்தாட்சியாக ஒரு பெண் ஒட்டகம், கிணற்றிலிருந்து அதற்கு ஒரு நாள் தண்ணீர் குடிப்புண்டு, உங்களுக்கும் குறிப்பிட்ட ஒரு நாளில் தண்ணீர் அருந்தும் முறை உங்களுக்கு வரும். இதுதான் தண்ணி குடிக்கிறதுக்கான அட்டவணை. அதுக்கு பிறகு சாலிஹ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் சொன்னார், இன்னும் அவ்வொட்டகத்தை எவ்வித தீங்கை கொண்டும் நீங்கள் தீண்டாதீர்கள். அவ்விதமாக எதுவும் செய்வீர்களாக இருந்தால் கடினமான ஒரு நாளின் வேதனை உங்களை பிடித்து கொள்ளும் என்று கூறினார். எனவே இது ஒரு தெய்வீகமான ஒரு ஒட்டகம், நீங்கள் இதனை தொடக்கூடாது, அதுக்கு நீங்கள் எந்த ஒரு தீங்குமே செய்யக்கூடாது. அதுக்கு பிறகு ஒட்டகம் ஒரு நாள் தண்ணி குடிச்சிச்சு, மக்கள் ஒரு நாள் தண்ணி குடித்தாங்க. இப்படியே நாட்கள் சென்றது. ஆனால் அவங்களுக்கு மத்தியில் ஒரு நாள் ஒரு பிரச்சனை வந்துச்சு. தமூத் கூட்டத்துக்கு மத்தியில் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், ஒரு சில மனிதர்கள் இருந்தாங்க. அவங்க அந்த நேரத்தில் ஒட்டகத்துக்கு ஒரு தீங்கு செய்கிறதை தாண்டி அந்த ஒட்டகத்தை கொல்லணும் அப்படின்னு நினைச்சாங்க. ஒட்டகத்துக்கு தீங்கு நடக்கிற மாதிரி அதை தொடக்கூடாது என்று கட்டளை இருந்துச்சு. ஆனால் அவங்க அதையும் தாண்டி அந்த ஒட்டகத்தை கொலை செய்யணும் அப்படின்னு திட்டம் போட்டாங்க. எத்தனை பேர் தெரியுமா? முழு சமூத் கூட்டத்திலிருந்தும் வெறும் 9 பேர், 9 பேர் தான் இவ்வாறு அந்த ஒட்டகத்தை கொலை செய்யணும் என்று நினைச்சாங்க, திட்டம் போட்டு கொண்டிருந்தாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
وَكَانَ فِي الْمَدِينَةِ تِسْعَةُ رَهْطٍ يُفْسِدُونَ فِي الْأَرْضِ وَلَا يُصْلِحُونَ.
இன்னும் அந்நகரில் 9 மனிதர்கள் இருந்தார்கள். அவர்கள் நன்மை எதுவும் செய்யாது பூமியில் குழப்பம் செய்து கொண்டு திரிந்தார்கள். இந்த 9 மனிதர்கள்தான் அந்த சமூகத்திலேயே குற்றம் செய்யக்கூடிய மனநிலையில் இருந்தாங்க. அவங்க தான் இந்த குற்றத்தை செஞ்சு இந்த சமூகத்தை குழப்புறத்துக்கு திட்டம் போட்டு கொண்டிருந்தாங்க. ஒட்டகத்தை கொலை செய்யணும்னு நினைச்சது முழு சமூத் கூட்டமும் அல்ல, அதில் இருக்கக்கூடிய வெறும் 9 பேர் தான். இவங்க சமூத் கூட்டத்தில் தலைவர்களாகவும் இருந்தாங்க. அவங்க தான் ஒரு நாள் இந்த ஒட்டகத்தை கொலை செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்தாங்க. ஒரு நாள் அதை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒட்டகத்துக்கு பக்கத்தில் போனாங்க. ஆனால் அந்த ஒட்டகம் மிகவும் பெரியதாக, ஹியூஜ், ஒரு பெரிய ஒட்டகமாக இருந்தது. அந்த 9 பேர்லையுமே மிகவும் கொடியதாக ஒருத்தன், கொடிய உள்ளம் கொண்ட ஒருத்தன் இருந்தான். அவன் என்ன செஞ்சான்? அவனுடைய வாளை உருவி ஒட்டகத்துடைய முன்னுக்கு இருக்கக்கூடிய கால்களில் வெட்டினான். அவன் காலை வெட்டினதும் அந்த ஒட்டகம் கீழே விழுந்தது. அதன் பிறகு எல்லாருமாக சேர்ந்து அந்த ஒட்டகத்தை கொலை செய்தார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான்,
كَذَّبَتْ ثَمُودُ بِطَغْوَاهَا.
சமூது கூட்டத்தினர் தங்கள் அக்கிரமத்தினால் சாலிஹ் நபியை பொய்ப்பித்தனர். அவர்களில் கேடு கெட்ட ஒருவன் விரைந்து முன்வந்தபோது, அந்த 9 பேர்லையுமே ஒருத்தந்தான், மிக கொடிய உள்ளம் கொண்ட ஒருத்தந்தான் மிக முன்னாடி வந்தான். முன்னாடி வந்து அந்த ஒட்டகத்தை கொல்றதுக்காக வேண்டி முயற்சி செஞ்சான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஃபஅகரூஹா, அந்த ஒட்டகத்துடைய கால் நரம்பை தரித்து விட்டனர். கால் நரம்புகள் தரிப்பட்டதும் அந்த ஒட்டகம் அப்படியே கீழே விழுந்தது. அதன் பின்னர் அதனை துண்டு துண்டுகளாக வெட்டி விட்டார்கள். பின்னர் அவர்கள் அந்த ஒட்டகத்தை அறுத்து தம் இறைவனின் கட்டளையை மீறினார்கள். இன்னும் அவர்கள் சாலிஹை நோக்கி, சாலிஹே, நீர் இறைவனின் தூதராக இருந்தால் நீர் அச்சுறுத்துவதை எம்மிடம் கொண்டு வாருங்கள் என்றும் கூறினார்கள்.